டாக்டர் ரேடியேஷன் கொடுக்குறீங்களே, என்னால் சாப்பிட முடியாமல் போயிடுமா? இப்படி நான் சாப்பிட முடியலன்னா எனக்கு வெயிட் லாஸ் வருமா? நான் இது வரைக்கும் வெயிட் குறைஞ்சதே கிடையாது, வெயிட் லாஸ் வரதுனால எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும்? இன்கேஸ் அப்படி சாப்பிட முடியாமல் போச்சுன்னா இது என்னோடய ட்ரீட்மெண்ட்டை எந்த அளவுக்கு பாதிக்கும்? நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஆறு வாரம்ன்றீங்க, இப்போ டயட்டு மோசமாச்சுன்னா இது அதை பாதிக்குமா? இது மாதிரி விஷயங்கள் நிறைய பேஷண்ட்ஸுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய கேள்விகள். இதை பற்றின எல்லா பதில்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். I'm Doctor Sathish Srinivasan, oncologist from Madurai. இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்டுன்னு சொன்ன பிறகு சைடு எஃபெக்ட்ஸ் பற்றின எல்லா கேள்விகளும் அவங்க கேட்கும்போது முக்கியமாக ஃபஸ்ட்டாக அவங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னென்னா, இது எந் எப்படி என்னுடைய சாப்பாடை பாதிக்கும், என்னுடைய நியூட்ரிஷனை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறது தான். அவங்களுடைய கவலை எங்கேருந்து வருது அப்படின்னா, கேன்சர் பேஷண்ட்னாலே ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்த பிறகு வெயிட்டு குறைஞ்சி போய் இழைச்சி போய் ரொம்ப பார்த்தாலே ஒரு சிக் லுக்கு இருக்கக்கூடிய ஒரு அப்பியரன்ஸை அவங்க பார்த்துருப்பாங்க. அதுலேருந்து தான் இந்த கேள்வி வருதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போது சாப்பாட்டுக்கும் கேன்சர் ட்ரீட்மெண்ட் அதாவது ரேடியேஷனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஸ்ட்ரைட்டாகவே நான் ஒன்று சொல்கிறேன். இது ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு இதில் ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வந்துடும். ஒரு கேட்டகரி என்னென்னா, டயஃப்ரமுக்கு கீழே உள்ளக்கூடிய கேன்சர், டயஃப்ரமுக்கு மேலே உள்ளக்கூடிய கேன்சர், இது ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. கீழே வரக்கூடிய கேன்சருக்கு வந்து ரேடியேஷன் ரிலேட்டடாக டயட்டில் பெருசாக எந்த பிரச்சனைகளும் வராது. அவங்க நார்மலாக ரேடியேஷன் முடிச்சுக்குவாங்க. அதிகபட்சம் அவங்களுக்கு யூரின் போகிறதுலையோ மோஷன் போகிறதுலையோ சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம். டயட்டு ரொம்ப பெருசாக பாதிக்காது. இது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே பாதி பீஸ் ஆஃப் மைண்ட். ஓகே, எனக்கு வந்து மலக்குடலில் தான் கேன்சர், எனக்கு டாக்டர் ரேடியேஷன் சொல்லியிருக்காரு, எனக்கு இதனால் நியூட்ரிஷன் பெருசாக பாதிக்காதுன்றதை நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் மனசில் வச்சுக்கலாம். ஸோ இதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ டயஃப்ராமுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ரேடியேஷன் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பகுதிகளில் தான் அந்த உணவு குழாய், சாப்பிட்ற பகுதிகள், வாய்ப்பகுதி, தொண்டை பகுதி, உணவு குழாய் எல்லாம் இங்கே தானே இருக்குது. இப்போ இதுக்கு தான் நம்ம ரேடியேஷன் கொடுக்க போகிறோம். இப்போ ரேடியேஷன் கொடுக்கும்போது சம் அமௌண்ட் ஆஃப் ரேடியேஷன் இந்த பாதைகளுக்கு போகிறதும், அதனால் அந்த ப உறுப்புகளில் பிரச்சனைகள் வர்றதும், இதனால் சாப்பிட்றது பாதிக்கிறதும் நம்ம எதிர்பார்க்கத்தான் வேணும். இது தவிர்க்க முடியாத ஒரு உண்மை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தருக்கு த்ரோட்டில் ரேடியேஷன் கொடுக்க போகிறோம். இப்போ குரல் வளையில் இருக்குது, இல்லை தொண்டையில் இருக்குது, ஒரு ரேடியேஷன் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னா ரேடியேஷன் ஏழு வாரம் கொடுக்க போகிறோம். மொதல் ரெண்டு வாரம் வரைக்கும் அவர் நல்லா இருப்பார். இப்போ அவர் என்ன நினச்சிக்குவார், இந்த டாக்டர் ரொம்ப போட்டு நம்மளை பயமுறுத்தினார், முடிக்க முடியாது, முழுங்க முடியாதுன்னெலாம் சொன்னார், பார்த்தா நல்லா தானே சாப்பிட முடியுதுன்னு அவர் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தைரியமாக இருப்பார். மூணாவது வாரம் பதினோராவது நாள் காலையில் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாகி டாக்டர் வலிக்குதுன்ட்டு வருவார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் நாள் கொடுத்த ரேடியேஷனோட சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு தெரியறதுக்கு பத்து நாள் ஆகும். பத்து நாள் இந்த சென்ஸ் ஒரு டூ வீக்ஸ் கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ ஃபஸ்ட்டு டூ வீக்ஸில் ரேடியேஷன் ரிலேட்டடான எந்த பிரச்சனைகளும் இருக்காது. எங்கே தொண்டையில் உங்களுக்கு கேன்சர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாலுமே. ஆனால் தேர்ட் வீக்கில் என்ன ஆகும், ரேடியேஷனோட சைடு எஃபெக்டாக தொண்டை பகுதியில் புண்ணு வர ஆரம்பிக்கும். இப்போ ஒருத்தருக்கு புண்ணு வந்திருக்கு, ஒருத்தருக்கு கையிலையோ கால்லையோ அடிபட்டிருக்கு, ஒரு புண்ணு இருக்குது. அந்த புண்ணு மேலே நீங்கள் லைட்டாக விரல் வச்சு தேய்ச்சிங்கன்னா என்ன பண்ணும், ஒரு பொறுக்க முடியாத ஒரு வலி வரும் இல்லையா? இப்போ அதே மாதிரி தான் நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் தொண்டையில் இருக்கிற புண்ணில் இந்த சாப்பாடு பட்டு உள்ளே போகும். அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு மெக்கானிக்கல் பெயின் க்ரியேட் பண்ணும். அந்த புண்ணு மேலே சாப்பாடு போடுறதுனால அந்த மொமெண்ட்டில் ஒரு வலி வரும். இந்த வலியை தான் odinophagia அப்படின்னு சொல்லுவோம். இதை குறைக்கிறதுக்கான மாத்திரைகள், வழிவகைகள் எல்லாமே உங்கள் டாக்டர் சொல்லுவார். ஆனால் என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, கம்ப்ளீட்டாக இந்த பெயினே இல்லாமல் ரேடியேஷன் நம்ம கொடுக்க முடியாது. பெயினை குறைச்சிக்கலாம், பட் ஓரளவுக்கு பெயின் கட்டாயம் இருக்க தான் போகுது. இப்போ இதோடைய இம்பேக்ட் என்ன அப்படின்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க, அந்த பெயினை கடைசி வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே சொல்ல மாட்டாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, வெயிட் லாஸ் எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக முடிக்கக்கூடிய பேஷண்ட்ஸையும் நம்ம பார்த்துருக்கோம். அவங்க ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் வில்டு இண்டிவிஜுவல்ஸாக இருப்பாங்க, மோட்டிவேட்டடாக இருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் வீக்கில் பெயின் வந்தோடனே அப்படியே சைக்கலாஜிக்கலாக டவுன் ஆகிடுவாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தேன், என்னால் இப்போ இது இந்த சாப்பாடை சாப்பிட முடியல, இதில் டேஸ்ட்டு தெரியலன்னு சொல்லி அவங்களுடைய டயட் இன்டேக்கு ஆக்சுவல் ஃபிசிக்கல் பெயினை தாண்டி அவங்களுடைய சைக்கலாஜிக்கல் இம்பேக்ட்னால டயட்டு குறைஞ்சிரும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆக ஆரம்பிச்சிரும், வாரத்துக்கு ஒரு ஒரு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் வெயிட்டு குறைய ஆரம்பிக்கும். இப்போ தான் நமக்கு சிக்கல். இப்போ தான் என்ன பண்ணுவோம்னா, பேஷண்ட்டையும் கூட்டு வச்சு கூட இருக்கிற அட்டண்டர்ஸ் எல்லாரையும் கூட்டு வச்சு மெயினான கவுன்சிலிங் யாருக்குன்னா கூட இருக்கிற ரிலேட்டிவ்ஸ்க்கு. என்ன அப்படின்னா, அப்போ கரெக்டாக பார்த்துக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸை ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள டயட்டிஷியனை மீட் பண்ண வச்சு என்னென்ன கொடுக்கணுன்றதை எடுக்க வச்சு மேண்டேட்ரியாக அவங்க அதை எக்ஸிக்யூட் பண்ணால் மட்டும்தான் இந்த பேஷண்ட் கம்ஃபர்டபுளாக இந்த ரேடியேஷன் கோர்ஸை முடிக்க முடியும். இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கொஞ்சம் விவரம் தெரியாமல் இருந்தாலோ இல்லை கொஞ்சம் விவரம் இல்லைங்க நான் சொன்னால் சாப்பிட மாட்டேங்கிறாருன்னு எங்கிட்டே வந்து புலம்புவாங்க. நான் எல்லாம் பண்ணி கொடுத்துறேன் டாக்டர், அவர் சாப்பிட மாட்டேங்கிறாரு. அம்மா நான் ஓபியில் இருக்கிறத அவர் கூட உட்காந்து நான் உங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட முடியுமா? தகவல் தாம்மா சொல்ல முடியும். நீங்கள் தான்மா ஒன்று மிரட்டி சாப்பிட வைங்க, இல்லை தாஜா பண்ணி சாப்பிட வைங்க, அவர் திட்டத்தான் செய்வார், அது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் நீங்கள் சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி இவங்களையும் மோட்டிவேட் பண்ணி தான் நம்ம பேஷண்ட்டோடைய ட்ரீட்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ண முடியும். So why this is important is, இப்போ ஒரு ரெண்டு பேஷண்ட் எடுத்துக்கலாம். ஒரு பேஷண்ட் வந்து நல்ல நியூட்ரிஷன் ஃபாலோ பண்ணுறாரு, இன்னொரு பேஷண்ட் எல்லாம் ஃபாலோ பண்ண முடியல, அவர் கோஆப்ரேட் பண்ணலன்னு வச்சுக்கோமே. இந்த நல்ல நியூட்ரிஷன் ஃபாலோ பண்ணுற இண்டிவிஜுவல் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் முடிக்கும்போது அதிகபட்சம் ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ குறைஞ்சிருப்பார். இன்ஃபேக்ட் அவர் பாடி இம்யூனிட்டி அவங்க டியூமர் கண்ட்ரோலுக்குலாம் ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த இண்டிவிஜுவல்ஸோடைய ஓவரால் அவுட்கம் பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில் பெட்டராக இருக்கும். வேறஸ் அந்த அதர் ஹேண்ட் ஒருத்தருக்கு நியூட்ரிஷன் கம்மியாக இருக்குன்னா இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், தேர் ஏபிள் அவங்க ஃபிசியாலஜியே அவங்களுக்கு வீக் ஆகிடும் இல்லையா, அந்த ட்ரீட்மெண்ட்டை தாங்கிக்கூடிய தக் சக்தி அவங்களுக்கு குறைவாயிடும் இல்லையா. ஸோ அவங்க முடிக்கும்போது ஏழு கிலோலேருந்து பத்து கிலோ வரைக்கும் வெயிட் குறைஞ்சி முடிச்சு திரும்ப இதை ஏற்றுறதுக்கு அவங்க ஒரு மூணு மாதம் நாலு மாதம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி சிரமங்கள்லாம் அவங்க சந்திக்க வேண்டி வரும். So what we should understand is during the period of treatment radiation, especially அந்த சைடு எஃபெக்ட்ஸ் are தேர், நம்ம அந்த டயத்தில் தான் ரொம்ப மோட்டிவேட்டடாக நம்மளால் என்னென்னலாம் முடியுதோ, எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ, எதெல்லாம் நமக்கு ஒத்துக்குமோ எல்லாத்தையுமே நம்ம எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். இந்த பீரியடில் இதை தவிர்க்கணும் அதை தவிர்க்கணுன்ற வேலையே கிடையாது. வீட்டு சாப்பாடு, healthy food, protein supplements, powders, எது உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்குதோ, எது உங்களால் சகிச்சிக்க முடியுதோ அது எல்லாத்தையுமே எவ்வளோ நாளும் நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு தான் அந்த டயத்தில் நீங்கள் எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான மருந்து. இதை மனசில் வச்சுக்கோங்க. That is why we keep telling the patient third week fourth வீக்கில் வெயிட் குறையிற பேஷண்ட்டை கட்டாயமாக கூப்பிட்டு வச்சு அவங்கள மிரட்டி திரும்ப அடுத்த வாரம் வரும்போது வெயிட் ஏறலைன்னா நடக்கிறதே வேறுன்னு சொல்லி மிரட்டி தான் நம்ம பேஷண்ட்டை அனுப்பிச்சி விடுவோம். Because it directly helps your cancer treatment compliance as well as cure. So that is what we want you to understand.